பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. உண்மையான மனமாற்றம் தவறை மற்றொரு முறை செய்யாதிருத்தல் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை பார்ப்போம். பிரியமானவர்களே, இன்றைக்கு வாழ்கிறதான இந்த உலகத்தில் நிறைய பேருக்கு உண்மையான மனமாற்றம் என்பது கிடையாது. இப்போ உண்மையான மனமாற்றம் என்பது நாம் செய்ததான அந்த தவற்றை, நாம் செய்ததான அந்த பாவங்களை இன்னொரு முறை நாம் செய்யாது இருக்க வேண்டும் என்கிறதான திட்டமிடல் இருக்க வேண்டும். நம்ம எல்லா சூழ்நிலையிலும் சில காரியங்களை நாம் முடிவெடுக்கிறோம். இனிமேட்டு இந்த பாவத்தை செய்யக்கூடாது, இந்த தவறு செய்யக்கூடாது, இல்லை நான் சபைக்கு வருதலை நான் விட்டுவிடாது இருக்க வேண்டும், இல்லை நான் இனிமேட்டு தொடர்ச்சியாக நான் சபைக்கு வருவேன், இல்லைன்னா தொடர்ச்சியாக நான் ஊழியத்தை செய்வேன், இல்லை என்று சொன்னால் தொடர்ச்சியாக நான் செய்ய வேண்டியதான வேலைகளை நான் செய்வேன் என்கிறதான ஒரு முடிவை நாம் எடுக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு மனமாற்றத்தை நாம் அடைகிறோம். அந்த மனமாற்றமானது அடுத்த முறை அந்த தவறை செய்யாது இருக்கக்கூடியதான ஒரு திட்டமிடலை கொண்டதான ஒரு எண்ணம் தான் ஒரு சரியான ஒரு மனமாற்றமாக இருக்கிறது. வேதத்தில் நாம் பார்க்கிறோம். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 17, 18, 19 வசனங்களை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது நாகமான், ஆனாலும் 2 கோவேறு கழுதைகள் சுமக்கத்தக்க 2 பொதி மண் உமது அடியானுக்கு கட்டளையிட வேண்டும். உமது அடியேன் இனி கர்த்தருக்கே அல்லாமல் அந்நிய தேவர்களுக்கு சர்வாங்க தகன பலியும் செலுத்துவதில்லை. ஒரு காரியத்தை கர்த்தர் உமது அடியானுக்கு மன்னிப்பாராக. என் ஆண்டவன் பணிந்து கொள்ள ரிம்மோன் கோவிலுக்கு பிரவேசிக்கும் பொழுது நான் அவருக்கு கைலாக கொடுத்து ரிம்மோன் கோவிலிலே பணிய வேண்டியதாகும். இப்படி ரிம்மோன் கோவிலில் நான் பணிய வேண்டிய இந்த காரியத்தை கர்த்தர் உமது அடியானுக்கு மன்னிப்பாராக என்றான். அதற்கு அவன், நீ சமாதானத்துட்டு போ. இவன் புறப்பட்டு கொஞ்ச தூரம் போனபோது, பிரியமானவர்களே, இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், நாகமான் ஒரு பெரிய ஒரு விடுதலை, அந்த வெண்குஷ்டத்திலிருந்து ஒரு பெரிய விடுதலையை அங்கே அடைகிறான். அந்த தீர்க்கதரிசிக்கு தன்னால் முடிந்த அளவுக்கு ஏதோ ஒரு காணிக்கையை கொடுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறான். அதற்கு மாறாக இஸ்ரவேலில் இருக்கிறதான தேவன் தான் உண்மையான தேவன் அப்படின்னு சொல்லி அவன் வாழ்க்கையில் அவன் முடிவெடுத்து பிறகாலே அப்படி அந்த எடுக்கிறதான முடிவிலே ஏற்படுகிறதான இடையூறுகளை குறித்து அவன் உடனே அவன் கவலை கொண்டு இப்படியாக சில விஷயங்களை செய்யணும், அதில் மாத்திரம் எனக்கு கொஞ்சம் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு அந்த தீர்க்கதரிசி சமாதானத்திற்கு போ அப்படின்றார். பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட நம்ம கூட என்ன பண்ணுறோம், நிறைய சூழ்நிலையில் நம்மளுடைய மனமாற்றம் என்பது ஒரு சரியான ஒரு தீர்மானத்தின்படியாக இல்லாதபடியினாலே, அது சரியான ஒரு உணர்வின் அடிப்படையில் எடுக்காதபடியினாலே, சரியான ஒரு மன வருத்தம் இல்லாதபடியினாலே அந்த மனமாற்றமானது என்ன பண்ணுது, ஒரு சரியான ஒரு பாதைக்குள்ளாக, ஒரு சரியான ஒரு நேர்த்தியான ஒரு பாதைக்குள்ளாக நம்மளை வழிநடத்த முடியல. அப்போ இந்த மனமாற்றம் எப்படியாக இருக்கிறது? பிரியமானவர்களே, 2 கொரிந்தியர் 7:9 கூட நாம் பார்க்கிறோம். இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன், நீங்கள் துக்கப்பட்டதற்காக அல்ல, மனம் திரும்புவதற்கு ஏதுவாக துக்கப்பட்டதற்காகவே சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் ஒன்றிலும் எங்களால் நஷ்டப்படாதபடிக்கு தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தீர்களே. தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுவதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குறது. லௌகிக துக்கமோ மரணத்தை உண்டாக்குறது. பாருங்கள், நீங்கள் தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்ததுண்டே, அது உங்களிடத்தில் எவ்வளவு ஜாக்கிரதையும் குற்றந்தீர எவ்வளவு நியாயஞ்சொல்லுதலையும் எவ்வளவு வெறுப்பையும் எவ்வளவு பயத்தையும் எவ்வளவு ஆவலையும் எவ்வளவு பக்தி வைராக்கியத்தையும் எவ்வளவு கண்டிப்பையும் உண்டாக்கிற்று. இந்த காரியத்திலே நீங்கள் எல்லா விதத்திலும் உங்களை சுத்தவான்கள் என்று விளங்க பண்ணினீர்கள். பிரியமானவங்களே, இந்த தேவனுக்கேற்ற துக்கம் அது எப்படிப்பட்டதாக இருக்கிறதுன்னா, மனஸ்தாபப்படுவதற்கு இடமல்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குறது. லௌகிக துக்கமாக மரணத்தை உண்டாக்குறது. அப்போது இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது யூதாசை குறித்து பார்க்கிறோம். யூதாசுக்கு ஏற்படுது லௌகிக துக்கம். குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேன்னு சொல்லி அவன் என்ன பண்ணான்னா, சுய இரக்கம் கொண்டவனாக நான் போய் இந்த தப்பு செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ண போய் நாண்டு கொண்டு செத்தான். பேதுருவுக்கு ஏற்பட்டதான அந்த துக்கம் அது என்ன பண்ணுதுன்னா, மனம் திரும்புதலை ரட்சிப்பை உண்டாக்கினது. இது மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நான் மறுதளித்தனே என்கிறதான உணர்வு அவனுக்குள்ளாக மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தி அந்த தவற்றை இனிமேட்டு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணுறான்னா முடிவெடுக்கிறான். அவனுக்குள்ளாக இருந்ததானே அந்த மனசானது என்ன பண்ணுதுன்னா, கிறிஸ்துவுக்காக அந்த மறுதளித்ததான அந்த கிறிஸ்துவுக்காக எப்பொழுதுமே தன்னுடைய வாழ்நாளிலே தொடர்ச்சியாக பேதுரு அழுது கொண்டே இருந்தான். மாறாக அது மாத்திரமல்லாமல் இன்னும் தேவனுடைய பணியை, கிறிஸ்துவுக்காக செய்ய வேண்டியதான சுவிசேஷ பணியை அங்கே பேதுரு செய்து கொண்டே இருந்தான். இதுதாங்க உண்மையான மனமாற்றம்.
நம்ம கூட ஒரு இளைய குமாரனை நாம் பார்க்கிறோம். வேதத்தில் பார்க்கும்போது இளைய குமாரன் அவர் என்ன பண்ணுறாரு? தூர தேசத்துக்கு சென்று பன்றிகள் தின்கிறதான தவிட்டினாலே தன் வயிற்றை நிரப்ப ஆசையாக இருந்ததான அவருடைய மனசை குறித்து நாம் பார்க்கிறோம். ஓ, என் தகப்பன் வீட்டில் வேலைக்காரருக்கு எவ்வளோ ஒரு நலமான ஒரு உணவு கிடைக்குது, ஆனால் நான் என்ன பண்ணுறேன், இங்கே இப்படி வந்து கஷ்டப்படுறேன், அதனால் நான் போய் தகப்பனே பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன்னு சொல்லுவேன் அப்படின்னு போய் தன்னுடைய வாழ்நாளில் அவன் முடிவெடுத்து அங்கே போகிறான். அதே மாதிரி அவனுக்கு சந்தர்ப்பம் சூழ்நிலைகளானது அங்கே அமைகிறது. அங்கே என்ன பண்ணுறான்னா, அங்கே போய் தன்னுடைய தகப்பனோடு ஒப்புரவாகிறான். பிரியமானவர்களை, தகப்பனும் என்ன பண்ணுறான்னா அந்த இளைய மகனை ஏற்றுக்கொள்கிறதான ஒரு சூழ்நிலையானது ஏற்படுகிறது. இன்றைக்கு கூட நம்ம என்ன பண்ணுறோன்னா மனமாற்றம். இன்றைக்கி ஏன் நிறைய பேர் சபைக்கு தொடர்ச்சியாக வர முடியல? உண்மையான மனமாற்றம் இல்லை. ஏன் தன்னுடைய பாவத்தை விட்டுவிட முடியலன்னா உண்மையான அந்த மனமாற்றம் தீர்மானமானது உண்மையானதாக இல்லை. நிறைய பேர் சபைக்கு வருகிறவர்கள் ஏன் பின்வாங்கி போகிறார்கள்? இதுதான் காரணம். உண்மையான ஏதோ ஒரு நோக்கத்திற்காக வரும்பொழுது அவங்க லௌகீக துக்கம் கொண்டவர்களாக, ஐயோ நம்ம என்ன பண்ணுறோம், வந்துட்டோம் போக முடியல அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக நின்று விடுகிறதான நபர்களும் இருக்கிறார்கள். அப்போ இன்றைக்கு அந்த லௌகீக துக்கமானது அது என்ன பண்ணுதுன்னா மரணத்தை உண்டாக்குறது. லௌகீக துக்கம் மரணத்தை உண்டு. நான் போய் தப்பு செஞ்சிருந்தேன், என்னால் போக முடியல, என்னால் செய்ய முடியல என்கிறதான ஒரு லௌகீக துக்கமானது மரணம். மரணம் எப்பொழுதும் பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போ இன்றைக்கு அந்த மரணத்தை தழுவக்கூடியதான நிறைய சூழ்நிலைகள். அப்போ பாவத்தை விரும்புகிறதான மனிதன் மரணத்தை அவன் விரும்புகிறான் என்று அர்த்தம். பாவத்தை அவன் செய்கிறதான அந்த மனுஷன் மரணத்தை அவன் விரும்பக்கூடியதான ஒரு சூழலானது இந்த உலகத்தில் காணப்படுகிறது. ஆக இன்றைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தேவனிடமிருந்து விலகி இருப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டவர்களாக அவர்கள் காணப்படுகிறார்கள். எப்பொழுதுமே தேவனை விட்டு விலகி இருக்கணும். பிரியமானவர்களே, தேவனை விட்டு விலகி இருந்தால் நமக்கு பாதுகாப்பு கிடையாது. எப்பொழுது அவருடைய பலத்த கரங்களுக்குள் நாம் அடங்கி இருக்கிறோமோ அப்பொழுதுதான் நமக்கு என்ன பண்ணுதுன்னா பாதுகாப்பும் சமாதானமும் இரக்கமும் கிடைக்கிறது. அதனால் நம்ம மனமாற்றம் அடையக்கூடியதான ஒரு கிறிஸ்துவர்களாக எப்பொழுதுமே நாம் அந்த பாவத்தை செய்யாதபடி பரிசுத்தமாக வாழ கிறிஸ்துவுக்குள்ளாக நிலைத்திருக்கிறதான எண்ணமும் சிந்தையும் கொண்டவர்களாக நம்ம எடுக்கிறதான முடிவு அது சாதாரணமாக அல்ல, அது அசாதாரணமான ஒரு முடிவாக அது நிலைத்திருக்கிறதான ஒரு முடிவாக, அது தீர்க்கமான ஒரு முடிவாக இருக்கும் பொழுது, தீர்க்கமான ஒரு மனமாற்றமாக இருக்கும் பொழுது, காற்று அடிக்கும், புயல் வரும், வெள்ளம் வரும், ஆனால் கன்மலையின் மேல் போடப்பட்டதான அஸ்திபாரம் அது நிலைத்திருக்கிறதாகவும் அது பலன் கொடுக்கிறதாகவும் அது யாராலுமே அது பெருக்க முடியாத ஒன்றாகவும் இருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, இந்த நாளில் உங்களை தாழ்த்தி தேவனுடைய சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு முடிவை எடுங்க. நல்ல ஒரு மனமாற்றமுள்ள ஒரு கிறிஸ்துவர்களாக நாம் வாழ்ந்து தேவனுடைய பணியை செய்வோம். தேவனிடமிருந்து நிறைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.